ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தி வழியாக நம்முடைய எண்ணம்தான் நமக்கு ஆணிவேராக இருக்கின்றது என்று அழகாக சொல்லுகின்றார். நம்முடைய எண்ணமானது தூய்மையாக இருந்தால், நம்முடைய எண்ணமானது சுத்தமாக இருந்தால் வாழ்க்கையும் தூய்மையாக இருக்கும் என்று பரிசேயருக்கு சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம்முடைய எண்ணமானது வலிமை மிக்கதாகவும் மகத்தான சக்தி கொண்டதாகவும் இருக்க வேண்டும் என்று பரிசேயருக்கு பாடத்தை புகட்டுவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களை, பெண்கள் பலர் பங்கேற்ற கூட்டமானது ஒன்று நடைபெறுகின்றது. அப்போது அந்த கூட்டத்தின் இறுதியிலே அந்த பெண்களுக்காக பெரிய ஒரு விருந்தானது ஏற்பாடு செய்கின்றார்கள். விருந்தானது ஏற்பாடு செய்யப்பட்ட பிறகு அனைத்து பெண்களும் வயிறார உண்டனர். எஞ்சி உள்ள உணவை அவர்கள் அங்கே இருக்கின்ற ஒரு குப்பத்தட்டிலே போடுகின்றார்கள். அப்போது அங்கு இருந்த நாய் ஒன்றானது அந்த உணவை வந்து உண்ணுகின்றது. மறுநாள் இவ்வாறாக ஒரு செய்தியானது வெளிவருகின்றது. அந்த உணவை உண்ட நாயானது இறந்து விட்டது என்ற செய்தியானது வெளிவருகின்றது. உடனே பெண்கள் அனைத்தும் அனைத்து பெண்களும் அந்த விருந்தில் விஷம் கலந்து இருக்கக்கூடும், அதனால்தான் இந்த நாயானது இறந்து விட்டது என்று அவர்களுக்குள்ளே ஒரு வதந்தியானது பரவுகின்றது. இறுதியாக அந்த பெண்கள் யாரெல்லாம் அந்த உணவை உண்டார்களோ அவர்களுக்கு பல பெண்களுக்கு வயிற்றுப்போக்கும், பல பெண்களுக்கு வாந்தியும், பல பெண்களுக்கு ஜுரமும் ஆரம்பித்து விடுகின்றது. ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்று பார்க்கையிலே அந்த நாயானது விபத்தில் அடிபட்டு இறந்து விடுகின்றது. பிரியமானவர்களே, இச்செய்தியானது எதை குறிப்பிடுகின்றது என்று பார்க்கையிலே பெண்கள் அவர்களுடைய எண்ணம்தான் அனைத்தையும் தீர்மானிக்கின்றது. ஆகவே அவர்கள் அந்த உணவிலே விஷம் கலந்திருப்பதாக எப்போது அவர்கள் நினைத்தார்களோ அந்த விருந்திலே, அப்போதே அவர்களுக்கு வயிற்றுப்போக்கும் வாந்தியும் ஜுரமும் ஆரம்பித்து விடுகின்றது. ஆகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது எண்ணமாக அமைந்திருக்கின்றது. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே மிகவும் ஆழமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயருக்கு பாடத்தை புகட்டுவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு அந்த பரிசேயருடைய மனதை மாற்றுவதற்காக, அந்த பரிசேயர் தவறான போக்கிலிருந்து நல்ல ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அவருடைய வீட்டிற்கு விருந்து உண்ண செல்கின்றார். ஆனால் அங்கே அந்த பரிசேயர் இயேசு கை கழுவாத இருப்பதை பார்த்து அது ஒரு குறையாக சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். ஆண்டவர் அவருக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டுகின்றார். நான் உன்னை ஆண்டவரிடம் அழைத்து செல்ல வந்திருக்கின்றேன், நீ எனக்கு உணவு கொடுக்க வந்து ஆனால் என் மீது பழியை சுமத்துகின்றாய் என்று போது ஆண்டவர் அழகாக அவருக்கு பாடத்தை புகட்டுகின்றார். பிரியமானவர்களே, இன்று நாம் நம்முடைய எண்ணமானது எவ்வாறு இருக்கின்றது? நாம் நல்லதையே நினைக்கின்றோமா அல்லது தீமையாக நினைக்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பரிசேயரை போன்று மற்றவர்களை குறை கூறி கொண்டிருக்கின்றோமா அல்லது அனைத்தையும் நன்றாக நடந்தது, அனைத்தும் இயேசுவின் பெயரால் நன்றாக அரங்கேறியது என்று நாம் மற்றவர்களை பெருமையாக பாராட்டுகின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தவறானது வெளிப்புறத்தில் அல்ல, மற்றவர்கள் மீது அல்ல, மாறாக நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய சிந்தனையில், நம்முடைய எண்ணத்தில் தான் அந்த தவறானது பதிந்து இருக்கின்றது. அதுதான் வெளியிலும் வருகின்றது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே நாம் வெளிவேடக்காரர்களை போன்று அல்லது அந்த பரிசேயர்களை போன்று மற்றவர்களை தவறாக சுட்டி காட்டாமல் மற்றவர்களின் குறைகளை எடுத்து எடுத்து சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டே பாவத்தை அடுக்கிக் கொண்டே இல்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெயராலே நாம் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லவை. மற்றவர்களையும் நாம் பார்க்கின்ற போது அனைத்தும் நல்லவையாக பார்க்க ஆண்டவர் நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். ஆகவே இந்த தருணத்திலே நாம் நம்முடைய உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்முடைய வெளிப்புற செயலும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் பாத்திமா அன்னையின் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்கட்டும். ஆமென்.